பக்கா ஓன் போர்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க, வண்டி சூப்பரான வண்டி. பதினஞ்சு மாடலுங்க, இன்னும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, இன்னும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். வணக்கம், ஸ்ரீ ராஜகணபதி கார்ஸுங்க நம்ம ஆபீஸுங்க. நம்மளுக்கு நிறைய பேர் வந்து லொகேஷன் தெரியல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கால்ஸ்ல வந்து லொகேஷன் தெரியாம தான் நிறைய பேர் தடுமாறிட்டு இருக்கீங்க. அதாவது எக்ஸாக்டான லொகேஷன் சொல்றேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பவானி குமராபாளையங்க. அதாவது பாத்தீங்கன்னா பவானி அந்த சைடு ஆத்துப்பாலத்துல இருந்து வந்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருங்க. இந்த சைடு salem த்துல இருந்து இந்த சைடு வர மாதிரி இருந்தா கத்தேரி பிரிவுல இருந்து ஒரு கிலோமீட்டருங்க. இது எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா கோட்டமேடு பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த இடத்துல வந்து நீங்க லொகேஷன் வேணா நீங்க கேட்டீங்கன்னாலும் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கூகுள் மேப்லயே ஸ்ரீ ராஜகணபதி கார்ஸ் குமராபாளையம்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னாவே கண்டிப்பா நம்ம லொகேஷன் வந்துருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு தெரியும், நம்ம கிட்ட எப்பவுமே omni வேணுங்கிறது ரெகுலரா ஸ்டாக் பத்து வண்டிக்கு மேல இருந்துகிட்டே இருக்கும். இப்பயும் பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு வண்டிக்கு மேல இருக்கு. இதுவும் இல்லாம ஒரு நாலஞ்சு வண்டி வண்டி ரெடி ஆயிட்டு இருக்கு, வண்டி வந்துரும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபா, மூணு ரூபா, மூணாயிரம் ரூபா அந்த பட்ஜெட்ல இருக்கு. அந்த ஒன்றரை பட்ஜெட், ஒன்னே கால், ஒன்னே முக்கால், ஒரு ரூபாய் கீழே கேட்கிற வண்டியும் இருக்கு. அதாவது இன்னைக்கு வீடியோல காட்ட முடியலனாலும் வண்டி இன்னொரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நீங்க தாராளமா omni ன்னு பேர் எடுத்தால் நூறு பர்சன்ட் வந்துகிட்டே இருக்கலாம். அதே மாதிரி omni மட்டும்தான் இருக்குதுன்னு இல்ல, எல்லா வண்டியுமே இருக்கு. அதாவது அதர் அதர் மேக், அதாவது பாத்தீங்கன்னா ஹுண்டாய் குரூப், மகேந்திரா குரூப் எல்லாமே சின்ன வண்டியில இருந்து அதாவது பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து இருபது லட்சம் முப்பது லட்சம் பட்ஜெட் வரையும் எல்லா வண்டியுமே நம்ம கிட்ட இருக்கு. அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா நம்மளது omni, சரிங்களா? அதே மாதிரி ஏதோ ஒரு வண்டிக்கு நம்மளது வந்து சேல் பண்ணணும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க தொலைவிட்டு இருக்க தேவையில்ல. யார்கிட்ட கொடுக்கணும் யார்கிட்ட வந்து இது பண்ணணும்னு வந்து யாரையும் யோசிக்க தேவையில்ல. நீங்க தாராளமா ஒரு கால் பண்ணலாம். உங்க வண்டி போட்டோ டீடைல்ஸ் மட்டும் அனுப்புங்க. உடனுக்குடனே வந்து பாத்தீங்கன்னா அது என்ன வேலைக்கு போகும் என்னங்கிறது உடனுக்குடனே இது பண்ணிக்கலாம். கொண்டு வந்தீங்கன்னா உடனே ரெடி கேஷ் வித்தின் ஒரு பத்து நிமிஷத்துல நீங்க வந்து அமௌண்ட் வாங்கிக்கலாம். இந்த omni பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க, namakkal ரிஜிஸ்ட்ரேஷனு, எல்பிஜி என்டாஸ்மெண்டோட இருக்கு, பக்கா ஓன் போர்டுங்க. இந்த டீ போர்டு சரண்டர் அந்த மாதிரிலாம் கிடையாது. உள்ள லெதர் சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும், இன்ஜின் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இன்ஜின் வேலை உள்ள இன்டீரியர் எல்லாமே பார்த்து தான் வண்டி வந்து லைன்லேயே நிறுத்துவோம். ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்கு இந்த வண்டி. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலா கொடுக்கலாம். பதினஞ்சு மாடல், சில்வர் கலருங்க, namakkal ரிஜிஸ்ட்ரேஷனு. நேர்ல வாங்க, அதுல இன்னொரு அஞ்சு ரூபா முன்ன பின்ன கூட பேசி ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இந்த omni பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, எல்பிஜி பிளஸ் பெட்ரோலுங்க, ரெண்டுமே ஓடும். எல்பிஜிலையும் ஓடும், பெட்ரோலையும் ஓடும். இதுவும் பாத்தீங்கன்னா இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும், டயர் எல்லாமே நல்லா இருக்கும். ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரமோ எழுபதாயிரம் கிட்ட ஓடி இருக்கும். ப்ராப்பர் சர்வீஸ் இருக்கு. அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா omni புதுசு வரும்போதே பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் தான் கடைசி ரேட்டா வந்துச்சு. ஆனா இன்னைக்கு வண்டி பாத்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் விற்கிது. எதனாலனா இன்னைக்கு வண்டி கிடைக்கல, டிமாண்ட் ஸ்டாக் கிடைக்கல. ஸோ அதனாலதான் விலை ஏறிட்டே போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற வண்டி எதுவுமே வந்து அடிபடாத வண்டி. முக்கியமான ஒரு விஷயம் இந்த பாயிண்ட் வச்சுக்கோங்க, அடிபடாத வண்டி எதுவுமே கவுல் போஸ்ட், அதாவது கவுல் போஸ்ட்னா இந்த போஸ்ட் வண்டி அடிபட்டு மாத்துறது அந்த பொருள்லாம் கிடையாது. ஒரிஜினாலிட்டி கலையாம இருக்கும். நீங்க எந்த மெக்கானிக்கு யாரை வேணா வச்சு செக் பண்ணிக்கலாம், டிங்கர் பெயிண்டர் யாரை வேணா வச்சு செக் பண்ணிக்கலாம், ஒரிஜினாலிட்டி கலையாம இருக்கும். இது பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரே விலை பிக்சட் விலை கொடுத்துடலாம். பதினெட்டு எல்பிஜியோட இருக்கு. வண்டி சூப்பரா இருக்கும், நூறு பர்சன்ட் குவாலிட்டியான வண்டி. சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம்.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, செகண்ட் ஓனர். இதுவும் பாத்தீங்கன்னா எல்பிஜி என்டாஸ்மெண்ட். இதுவும் பக்கா ஓன் போர்டு தான். இதுவும் பாத்தீங்கன்னா இந்த டீ போர்டு சரண்டர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பக்கா own board, L P G plus petrol, interior first கிளாஸா இருக்கும். இன்ஜினும் சூப்பரா இருக்கும். அதாவது இங்க இருக்கிற எல்லா வண்டியுமே இன்ஜின் சூப்பரா இருக்கும். ஏன்னா நாங்க செக் பண்ணி தான் நிறுத்துறோம். இது பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, பத்தொன்பது ரிஜிஸ்ட்ரேஷன், வண்டி கடைசியா நிறுத்தின வண்டி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா silver colour, local number three T N thirty three Erode நம்பருங்க. வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு, இதுவும் ப்ராப்பர் சர்வீஸ் நீங்க செக் பண்ணிக்கலாம். டயர் பாத்தீங்கன்னா செவன்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கும். அது இதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வண்டி அடிபடாத வண்டி. இது கஸ்டமர் பார்க் அண்ட் சேல் விட்டுருக்காங்க. கஸ்டமர் மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலா கொடுக்கலான்னு எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. நேர்ல வாங்க, ஏதோ முன்ன பின்ன ஆகுமான்னு தெரியல, ட்ரை பண்ணுவோம். நேர்ல உட்காந்து கஸ்டமர்ட்டே பேசி பார்ப்போம். வண்டி சூப்பரான வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க, எல்பிஜி என்டாஸ்மெண்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையும் ரீஎஃப்சி எடுத்தாச்சு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இன்டீரியர் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். டயரு, இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க. ஏதோ அனுசரிச்சு கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையும் ஃப்ரெஷ்ஷா எஃப்சி எடுத்துட்டாங்க. நேர்ல வாங்க, ஏதோ குறைச்சு பேச முடியுமான்னு பார்த்து எடுத்துக்கலாம். இந்த omni பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, ஒரே ஓனரு. இது பாத்தீங்கன்னா பியூர் பெட்ரோல்லே இருக்கு. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். வண்டி இதுவும் அடிபடாத வண்டி தான். இதுவும் பக்கா ஓன் போர்டு தான். இங்க இருக்கிற எல்லா வண்டி பக்கா ஓன் போர்டு தான். டீ போர்டு சரண்டருங்கிற பேரு கூட இடம் கிடையாது. பக்கா ஓன் போர்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரு ஓனர், ஒரே விலை two lakhs seventy five thousand, ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு இன்னைக்கு இந்த விலைக்கு விற்கிது. இந்த வண்டி ஏன் கம்மியா கொடுக்குற காரணம்னா இந்த வண்டி ஃபைனான்ஸ் சீசிங் வண்டி, டியூ கட்டலின்னு சொல்லி சீஸ் பண்ணி நிறுத்தி வச்சிருக்கோம். ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஃபைனான்ஸ் சீசிங் அமௌண்ட் வருது. இதை கட்டினால் இந்த வண்டி நூறு பர்சன்ட் எடுத்துக்கலாம். ஏதோ மெக்கானிக்கோ யாரோ செக் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமா இந்த வண்டியை நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும். மாருதி ஈகோங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர், பியூர் பெட்ரோல் இருக்கு. இது அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு. கம்பெனில நீங்க மாருதி ஷோரூம்ல கூப்பிட்டு செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். First class suspension, under parts எல்லாமே சூப்பரா இருக்கும். டயர் எல்லாமே நல்லா இருக்கும். கஸ்டமர் வண்டி தான் இது. மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேர்ல வாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு கீழே எவ்வளவு குறையுதுன்னு தெரியல. அவங்க கேட்குற பிரைஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கு மேல என்ன விலைக்கு கொடுக்குறாங்கிறது நேர்ல உட்காந்து பேசினாதான் தெரியும். ஆனா வண்டி நூறு பர்சன்ட் வண்டி நான் கேரண்டி. எந்த மெக்கானிக் யாரை வேணா வச்சு செக் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கும்.